வணக்கம் மாணவர்களே, நம்முடைய மூன்றாம் பாடம் சக்தியின் பயணம். இதுல தரைவழி போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து மற்றும் வான்வழி போக்குவரத்து வாகனங்களை பற்றி படித்தோம் இல்லையா? சாலை பாதுகாப்பு வழிமுறைகளையும் சாலை குறியீடுகளையும் பற்றி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த பாடத்தின் மதிப்பீடு பயிற்சிகளை செய்யலாமா? முதல் பயிற்சி, நான் யார்? சரியான விடைக்கு சரி குறியீடுகன்னு கொடுத்திருக்காங்க. செய்யலாமா? நான் எரிபொருள் இல்லாமல் இயங்குவேன். ஆப்ஷன்ஸ் கவனிங்க. மகிழுந்து, மிதிவண்டி. எது எரிபொருள் இல்லாமல் இயங்கும்? மிதிவண்டி தானே. இதை வட்டமிட்டுக்கிறீங்களா? அடுத்து ஆ, நான் அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்வேன். ஆப்ஷன்ஸ் கவனிங்க. பயணிகள் தொடர்வண்டி, அதிவிரைவு தொடர்வண்டி. எது? அதிவிரைவுங்கிறதுலே இது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்னு கண்டுபிடிச்சாச்சு. இது அனைத்து நிலையங்களிலும் நிற்காது. அப்போ பயணிகள் தொடர்வண்டி தான் சரியான விடை. இதை வட்டமிட்டுக்கோங்க. அடுத்து இ, நான் குறைந்த எண்ணிக்கையிலான மக்களை ஏற்றிக்கொண்டு வானில் பறப்பேன். ஆப்ஷன்ஸ் ஆர் வானூர்தி, உலங்கு ஊர்தி. எது? உலங்கு ஊர்தி தானே, ஹெலிகாப்டர்னு படிச்சோம் இல்லையா? இதை வட்டமிட்டுக்கோங்க. அடுத்து ஈ, நான் ஆறு, ஏரி இரண்டிலும் பயணிக்க உதவுவேன். விடைகளை கவனிங்க. படகு, கப்பல். எது உதவும்? படகு. இதுதான். ஏன்னா ஆறு, ஏரி போன்ற சிறிய நீர்நிலைகளில் பயணம் செய்ய படகு உதவும். சரியா? அடுத்து இரண்டாவது பயிற்சி, சொற்களோடு தொடர்புடைய படத்தை இணைக்க. சொற்களை வாசித்து இணைக்கலாமா? படங்களோடு நாம இணைக்கலாம். கடல், கப்பல் தானே, இணைச்சுக்கலாம். காற்று, வெப்பக்காற்று பலூன்களோடு இணைச்சுக்கலாமா? ஏரி பாருங்க, படகோடு இணைச்சுக்கலாம். சாலை, மகிழுந்தோடு இணைச்சுக்கலாமா? இருப்பு பாதை, மெட்ரோ தொடர்வண்டியோட இணைச்சுக்கலாம். சாலை குறியீடு இதோ இங்க இருக்கு பாருங்க, இணைச்சுக்கலாமா? வாசித்து பார்த்து மேலிருந்து வரிசையாக வாசித்து படங்களோடு இணைச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது பயிற்சி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. செய்யலாமா? மீன் பிடிக்க மீனவர் பயன்படுத்துவது. விடைகளை கவனிங்க. கட்டுமரம், பேருந்து, தொடர்வண்டி. மீனவர்கள் எதை பயன்படுத்துவாங்க? கட்டுமரம் தானே. இங்க வட்டமிட்டுக்கோங்க. கோடிட்ட இடத்தில் எடுத்து விடையை எழுதிக்கோங்க. அடுத்து ஆ, மக்களை காப்பாற்ற இராணுவத்தினரால் பயன்படுத்தப்படுவது.
விடைகளை கவனிங்க. ஈருருளி, வானூர்தி, உலங்கு ஊர்தி. ஒரு அவசரத்துக்கு எதை பயன்படுத்துவாங்க? மக்களை வேற காப்பாற்றணும், இராணுவத்தினர் எதை பயன்படுத்துவாங்க? உலங்கு ஊர்தி தான். இதை வட்டமிட்டுக்கோங்க, விடையை எழுதிக்கோங்க. அடுத்து இ, மின்சார ரயில்கள் டேஷ்னு கொடுத்திருக்காங்க. விடைகளை கவனிங்க. புகையை வெளியிடுவதில்லை, புகையை வெளிவிடும், டீசலில் ஓடும். மின்சார ரயில்கள் என்ன படிச்சோம்? புகையை வெளிவிடுவதில்லை. இதை குறிச்சுக்கலாமா? சரி, அடுத்த பயிற்சி. போக்குவரத்து வகைகளின் அடிப்படையில் சரியற்ற இணையை தேர்ந்தெடுத்து சரி குறியிடுகன்னு கொடுத்திருக்காங்க. நம்ம வாசித்து பார்க்கலாம். அ, கப்பல், பாய்மரப்படகு இரண்டுமே நீர்வழி போக்குவரத்துக்கு உதவும் வாகனங்கள் தான். அப்ப இவை சரியான இணைதான். அடுத்து ஆ, உலங்கு ஊர்தி, வானூர்தி இவை இரண்டுமே வான்வழி போக்குவரத்திற்கு உதவும் வாகனங்கள். இந்த இணையும் சரிதான். அடுத்து இ, மிதிவண்டி, சரக்கு உந்து இவை இரண்டுமே சாலை போக்குவரத்திற்கு உதவும் வாகனங்கள். இந்த இணையும் சரிதான். அடுத்து ஈ, மகிழுந்து, பரிசல். பாருங்க, மகிழுந்து சாலை போக்குவரத்து வாகனம், பரிசல் நீர்வழி போக்குவரத்து வாகனம். இதுதான் சரியற்ற இணை. இதை வட்டமிட்டுக்கோங்க. அடுத்த பயிற்சி, சாலையில் செய்யக்கூடாத இரண்டு செயல்களை எழுதுக. சாலை பாதுகாப்புல படிச்சோம் இல்லையா? இங்க எழுதலாமா? சாலையின் குறுக்கே ஓடக்கூடாது, சாலையில் தனியாக செல்லக்கூடாது. எழுதிக்கிறீங்களா? அடுத்து ஆறாவது பயிற்சி, எரிபொருளை பயன்படுத்தி நகரும் வாகனங்களுக்கு சரி குறியிடுக. செய்யலாமா? மகிழுந்து, சரக்கு உந்து, உலங்கு ஊர்தி, கப்பல், பேருந்து, அடுத்து அவசர ஊர்தி. இவை அனைத்திற்கும் எரிபொருள் தேவை. டிக் பண்ணிக்கலாமா? மிதிவண்டி, பரிசல், மாட்டு வண்டி இவற்றிற்கு எரிபொருள் தேவையில்லை. உங்களுக்கு தெரியும் தானே? சரி, அடுத்து ஏழாவது பயிற்சி, படங்களை உற்று நோக்கி சிந்தித்து சரியான செயல்களுக்கு டிக் குறியிடுகன்னு கொடுத்திருக்காங்க. செய்யலாமா? பாருங்க, மேம்பாலங்களை பயன்படுத்துறாங்க. இது சரியான செயல். ட்ரெயின் வருது, ஆனாலும் என்ன செய்யறாங்க? இருப்பு பாதைய கடந்து செல்றாங்க. இது தவறு, இதை செய்யவே கூடாது. அடுத்து பாருங்க, நீர்வழி போக்குவரத்து விசைப்படகுல பயணம் செய்யும் பொழுது அழகா பாதுகாப்பு கவச உடைகளை அணிந்திருக்காங்க. இது சரி. குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான நபர்கள் உட்கார்ந்து பயணம் செய்யறாங்க. இது சரிதான். அடுத்து பாருங்க, விசைப்படகுல செல்லும் பொழுது தண்ணி எல்லாம் கையில விட்டு விளையாடலாமா? இது தவறு. நாம உள்ள விழுந்துற வாய்ப்பு இருக்குது இல்லையா? இந்த மாதிரி செய்யக்கூடாது, இது தவறு. அடுத்து பாருங்க, மேம்பாலங்கள் இருக்குது, அதை பயன்படுத்தாம அப்படியே ரோட கிராஸ் பண்றாங்க. இது தவறு.
அடுத்து டிராபிக் லைட்ல ரெட் சிக்னலை பார்த்துட்டு அப்படியே வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணி நிக்கிறாங்க பாருங்களேன். இது சரியான செயல். அங்க பச்சை வண்ண விளக்கு எரிந்தாதான் என்ன செய்யணும், இவங்கெல்லாம் ரோட்ல கடந்து செல்லணும். சரியா? புரிந்து கொண்டு பயிற்சிகளை செய்துக்கோங்க. நன்றி மாணவர்களே.